அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைத்து புகழும் இறைவனுக்கே. நான் உங்க சகோதரி ஜெசிமா யாஸ்மின். மீண்டும் உங்கள் அனைவரையும் மார்க்கம் அறிவோம் இஸ்லாமிய வினாடி வினா என்ற தொகுப்பில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கேள்வி 1. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குணம் டேஷ் ஆகவே இருந்தது. ஆப்ஷன் ஏ தெளிவான நீரோடையாக, ஆப்ஷன் பி அழகாக, ஆப்ஷன் சி குர்ஆன் ஆக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி குர்ஆன் ஆக. கேள்வி 2. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட சுபாவம் உடையவராக இருந்தார்கள்? ஆப்ஷன் ஏ மென்மையான, ஆப்ஷன் பி இறுக்கமான, ஆப்ஷன் சி அமைதியான. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மென்மையான. கேள்வி 3. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகிலத்தாருக்கு என்னவாக அனுப்பப்பட்டவர் என திருக்குர்ஆன் கூறுகிறது? ஆப்ஷன் ஏ பாதுகாவலராக, ஆப்ஷன் பி முன்னோடியாக, ஆப்ஷன் சி அருளாக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அருளாக. கேள்வி 4. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் டேஷ் தூய்மையான மென்மையான பட்டை விட மிருதுவாக இருந்தது. ஆப்ஷன் ஏ சருமம், ஆப்ஷன் பி தலைமுடி, ஆப்ஷன் சி உள்ளங்கை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி உள்ளங்கை. கேள்வி 5. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயற்கையாகவோ செயற்கையாகவோ டேஷ் பேசுபவர்களாக இருந்ததில்லை. ஆப்ஷன் ஏ சப்தமிட்டு, ஆப்ஷன் பி கெட்ட வார்த்தை, ஆப்ஷன் சி மிகைப்படுத்தி. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கெட்ட வார்த்தை பேசுபவர்களாக இருந்ததில்லை. கேள்வி 6. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதனை ஒருபோதும் குறை கூறியதில்லை? ஆப்ஷன் ஏ உணவையும், ஆப்ஷன் பி பிள்ளையையும், ஆப்ஷன் சி எதிரியையும். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ உணவையும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த உணவையும் ஒருபோதும் குறை கூறியதில்லை. கேள்வி 7. அல்லாஹ்வின் தூதரிடம் டேஷ் இருக்கிறது என்கிறது திருக்குர்ஆன். ஆப்ஷன் ஏ மறைவான ஞானம், ஆப்ஷன் பி பாவங்களை மன்னிக்கும் ஆற்றல், ஆப்ஷன் சி அழகிய முன்மாதிரி.
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அழகிய முன்மாதிரி. கேள்வி 8. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் டேஷை விட மறுமையின் தராசில் வேறு எதுவும் கனமாக இருக்காது என்றார்கள். ஆப்ஷன் ஏ நல்லொழுக்கத்தை விட, ஆப்ஷன் பி செய்த தர்மத்தை விட, ஆப்ஷன் சி நாவை பேணுவதை விட. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ நல்லொழுக்கத்தை விட. கேள்வி 9. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமக்கு முன் யூதர்களின் பிரேதம் கடந்து சென்றால் என்ன செய்வார்கள்? ஆப்ஷன் ஏ எழுந்து நிற்பார்கள், ஆப்ஷன் பி எழுந்து நிற்க மாட்டார்கள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ எழுந்து நிற்பார்கள். கேள்வி 10. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலக வாழ்க்கையில் தன்னை யாரை போன்று கருதி வாழ்ந்தார்கள்? ஆப்ஷன் ஏ யாசிப்போரை போன்று, ஆப்ஷன் பி துறவிகளை போன்று, ஆப்ஷன் சி வழிபோக்கர்களை போன்று. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி வழிபோக்கர்களை போன்று. கேள்வி 11. இறைவன் புறத்திலிருந்து கட்டளை வந்தாலே தவிர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த எதிரியையும் டேஷ் மாட்டார்கள். ஆப்ஷன் ஏ விடுவிக்க மாட்டார்கள், ஆப்ஷன் பி பழிவாங்க மாட்டார்கள், ஆப்ஷன் சி மன்னிக்க மாட்டார்கள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பழிவாங்க மாட்டார்கள். கேள்வி 12. இரண்டு விஷயங்களில் விரும்பியதை தேர்ந்தெடுத்துக் கொள்ளும்படி கூறப்பட்டால் அல்லாஹ்வின் தூதர் அவ்விரண்டில் எதை தேர்வு செய்வார்கள்? ஆப்ஷன் ஏ இலகுவானதை, ஆப்ஷன் பி பாவமற்றதை, ஆப்ஷன் சி இரண்டுமே சரியான விடை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி இரண்டுமே சரியான விடை. கேள்வி 13. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்குணத்தை பற்றி எந்த மற்றொரு வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது? ஆப்ஷன் ஏ சபூர் வேதம், ஆப்ஷன் பி தௌராத் வேதம், ஆப்ஷன் சி இஞ்சில் வேதம். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி தௌராத் வேதம்.
கேள்வி 14. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யாராவது சபித்தால் அதற்கு பதிலாக அன்னலார் என்ன செய்வார்கள்? ஆப்ஷன் ஏ பதிலுக்கு கடுமையாக சபிப்பார்கள். ஆப்ஷன் பி மன்னித்து விட்டு விடுவார்கள். ஆப்ஷன் சி உங்களுக்கும் அதுவே நடக்கட்டும் என மென்மையாக கூறுவார்கள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி உங்களுக்கும் அதுவே நடக்கட்டும் என மென்மையாக கூறுவார்கள். கேள்வி 15. மக்கள் தனக்காக எதை செய்வதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்ப மாட்டார்கள் மற்றும் தடையும் செய்தார்கள். ஆப்ஷன் ஏ மக்கள் அவர்களுக்காக எழுந்து நிற்பதை. ஆப்ஷன் பி மக்கள் அவர்களை அதிகமாக புகழ்வதை. ஆப்ஷன் சி இரண்டுமே சரியான விடை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி இரண்டுமே சரியான விடை. நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நேயர் பகுதிக்கான கேள்விகள் இதோ. இதற்கான விடையை தெரிந்தவர்கள் அவசியம் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செய்து விடுங்கள். வாருங்கள், கேள்விகளுக்குள் செல்லலாம். கேள்வி 1. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பேசினால் நல்லதையே பேசுங்கள் அல்லது டேஷ். கேள்வி 2. ஜனாதிபதியாக இருந்த காலத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாய் மற்றும் தலையணை எதனால் ஆனதாக இருந்தது? கேள்வி 3. முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு இருப்பினும் இரவு முழுவதும் கால் வீங்கும் அளவிற்கு நின்று வணங்குவதற்கு காரணம் என்ன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இத்துடன் இந்த வாரத்திற்கான கேள்விகள் முடிவடைகின்றது. இந்த கேள்விகளை பொறுமையுடன் கேட்டு பதில் கூற முயற்சி செய்த உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ் அருள் செய்ய போதுமானவன். இன்ஷா அல்லாஹ் இன்னும் பல கேள்விகளுடன் மீண்டும் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள், எம்முடன் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். லைக், கமெண்ட் மற்றும் ஷேர் செய்ய மறவாதீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.